இது க்யூர் ஆகுறங்கிறது மறுபிறவி மாதிரி, அவங்களுக்கு வேறு வாய்ப்பே இல்லை. சரி, இந்த ஆட்டோஇம்யூன் டிசீஸு என்ன செய்யும்? வலியை மட்டும்தான் கொடுக்குமா? ஒவ்வொரு ஜாயின்ட்லையும் வலியை உண்டாக்கும். கவனிக்காமல் விட்டால் டிஃபார்மிட்டி ஆகும், வளைய ஆரம்பிக்கும். ரைட். அப்புறம் அதுக்கு முன்னாடியே லங்ஸில் தழும்புகளை உருவாக்கிறோம். அம்மை தழும்புகளை போன்ற தழும்புகளை ஓட்டையை உருவாக்கிறோம். உள்ளுறுப்புகளை, லங்ஸை, ஹார்ட்டை, லிவரை, கிட்னியை ஓட்டை போட போட்டுக்கிட்டே வரும். அதுதான் தன் உடல் தாக்கு நோய்ங்கிறது. அப்போ ஒரு இடத்துல முடக்கியால் சொல்லியை முடிச்சிடும்.
இப்போ இது ஆனால் தமிழ்நாட்டில் இப்படி இருந்துச்சுன்னா நம்ம தான் முதல் ஆளாக இருப்போமோ? ஒரு பசுமையாக முழுக்க முழுக்க ஒரு ஆயுர்வேத மருத்துவ முறை. ஏன்னா இதெல்லாம் நம்ம சும்மா ரீல்ஸ்லாம் பார்க்கும்போது கேரளாவில் இப்படி வைத்தியம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு பசுமை சூழ்ந்து ட்ரீட்மெண்ட் ஆயுர்வேதம் மூலியமாக கொடுக்கறது நம்ம தான் இருப்போமோ?
ஒருத்தர் கூட சொல்லியிருந்தார், கீழே போயிட்டு இவர் வந்துட்டு ஒரு ரவுடி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
இப்போ வந்துட்டு ஒரு மாடர்ன் மெடிசன் வச்சுக்கிடுவோம், இங்கிலீஷ் மெடிசன் வேணால், மாடர்ன் மெடிசனில் இருக்கக்கூடிய அதை நம்பக்கூடிய மக்களோ மருத்துவர்களோ என்ன ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஏதாவது சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கக்கூடும். பார்க்குறவங்களுக்கு அந்த சந்தேகம் கூட வரலாம். ஏதாவது என்னடா இது மாடர்ன் மெடிசனில் மருந்தே இல்லைங்கிறாங்க, இவர் என்னடானா பட்டுக்கோட்டையில் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு சரி பண்ணுவேங்கிறாரு, எப்படி இதெல்லாம் சாத்தியமாகும் அப்படின்னு நினைக்கலாம். இப்போ அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இதுக்கு இது ஒரு மறுவாழ்வு மாதிரி. இதுக்குள்ளே மாட்டிக்கிட்டா, இந்த வியாதிக்குள்ளே மாட்டிக்கிட்டா மீள்வதற்கான வாய்ப்பே இல்லை இந்த சுகாலயாவை தவிர.
Welcome to Auroville சத்துமாவு வழங்கும் பாசிட்டிவிட்டி. நம்ம பட்டுக்கோட்டைக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடிங்க சுகாலயா அப்படின்னு ஒரு மருத்துவமனை இருக்குன்னு சொல்கிறாங்க. மருத்துவமனைனா நார்மலாக நம்ம ட்ரீட் பண்ணுற மாதிரி ஒரு இங்கிலீஷ் மெடிசன்ஸ் மாதிரி இல்லாமல் வர்மக்கலை மற்றும் ஆயுர்வேத மருத்துவமனைன்னு சொல்கிறாங்க. சுற்றி இருக்கக்கூடியவர்கள்ட்ட யார்கிட்ட கேட்டாலும் சரி நல்ல பேர் இருக்குது. ஒரு தஞ்சாவூர்காரங்க, ஏன்னா பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில், தஞ்சாவூர்கிட்ட நம்ம ஃபோன் பண்ணி அங்கே இருக்கிறவங்கட்டெல்லாம் விசாரிக்கும் போது சுகாலயா அவர் நல்ல ஒரு போயிட்டு வந்தோம்னா நிறைய பேர் சரியாக இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. சரி, என்னங்க இவர் என்ன வர்மக்கலை ஆயுர்வேதம் வச்சு ட்ரீட் பண்ணுறாருன்னு பார்த்தா, இந்த Rheumatoid arthritis அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறவங்க முடக்குவாதம் அப்படின்னு அதுக்கு பேருங்க. இதுக்கு வந்துட்டு நோ கியூர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் தன்னுடைய மூலிகைகளாலும் தன்னுடைய மருத்துவ முறையாலும் இங்கே வந்து ஒவ்வொரு நாளும் மருந்து கொடுத்து சரி பண்ணிட்டு போகிறாங்க. சொரியாட்டிக் Arthritis அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுக்கும் சரி பண்ணிட்டு போகிறாங்க. நான் கண்ணாலையுமே பார்க்குறேன், நிறைய பேர் நல்ல ஃபீட்பேக்ஸுமே கொடுக்குறாங்க. இப்போ வந்துட்டு இந்த சுகாலயாவினுடைய நிறுவனர் ஐயா திரு சுவாமிநாதன் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவரை நம்ம நிகழ்ச்சிக்கு welcome பண்ணலாம். நிறைய விஷயங்கள், கொஞ்சம் புது புது தகவல்கள்லாம் இன்னைக்கு உங்ககிட்ட நான் ஐயா மூலமாக பகிர்ந்துக்க போகிறேன். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நீங்கள் இரண்டாவது முறையாக நம்ம சந்திக்கிறோம்.
சுகமே சொல்லுங்க.
சுகமே சொல்க. இரண்டாவது முறையாக சந்திக்கிறோம். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி உங்கள்கிட்ட திருப்பி பேசுறதில்ல. போன வருஷம் கரெக்டாக ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சு நம்ம சந்திச்சு. இப்போ நான் வர்றேன், நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வேறு மாதிரி இருக்குது, நல்லா நிறைய பேர் இருக்காங்க, நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்குது, வைபாக இருக்குது, எல்லாமே சரி. ஆனால் இதில் இருக்கக்கூடிய அந்த சுத்தம்னு ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உள்ளே நுழைஞ்சதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டியாக வந்தோடனே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுறாங்க. சாப்பாடு வந்துச்சு, வந்த உடனே இமீடியட்டாக வந்து அதை வாங்கிட்டு போயிடுறாங்க, மாப் போட்டுகிட்டே இருக்காங்க. இந்த இடத்த பார்த்தாலே எங்கள் பையா தான் சொன்னானே, ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலோட ஹாஸ்டல் மாதிரி இருக்குன்னு, சூப்பராக இருக்குமே, ஃபுல்லாக க்ரீனாக செடி வச்சுன்னு சுத்தமாக நம்மளுடைய கட்டடத்தை வச்சுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு அது நீங்கள் ஒரு பாலிசியாகவே வச்சுருக்கீங்களா? அது எப்படி உங்களுக்கு அது தோணுச்சு?
இதுக்கெல்லாம் இதுக்கு மாடல் வந்துட்டு கேரளா தான். கேரளாவில் இந்த ஹெல்த் ரிசார்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸுங்க. ஆனால் அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மூலிகை, அந்த ம தைல மசாஜ், அந்த சிரோதரா, அந்த ந நவரக்கிழி, பஞ்சகர்மா, இது போன்ற அந்த உட அந்த உடம்பு ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பை தான் மேக்ஸிமம் அங்கே இருக்குது. இப்போ இந்த Rheumatoid arthritis லாம் எப்படி குணமாகுது அப்படின்னா, இது வேர்ல்டுலேயே இதுக்கு தீர்வு இல்லை அப்படின்னு தான் ஒட்டுமொத்த உலக மருத்துவமும் நம்பிக்கிட்டு இருக்குது. ஸோ அதை நம்ம குணமாக்கணும். ஆனால் அதுக்கு லாங் டைம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கிட்டையாவது இங்கே இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க ரூமில் அடைஞ்சு கிடக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு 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 கிராமத்தில் ஒரு இயற்கையான சூழலில் அவங்க அந்த மூணு மாதமும் போகிறதே தெரியாத அளவுக்கு ரொம்ப அற்புதமாக போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த இந்த கட்டமைப்பை கொண்டு வந்தோம். கொண்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து குணமாக்கிட்டு இருக்கோம்.
காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் ஒரு அம்மா சரியான வாக்கிங்க, பயங்கர ஸ்பீடு. நாங்கள் உள்ள நுழையிறோம் நுழைஞ்சோன்னு அவங்கள இங்கே பாருங்க, அவங்களை இங்கே பாருங்கன்னு சொல்லி என்னங்க பேஷண்ட் எல்லாம் இப்படி வாக்கிங் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நானே பார்த்துட்டு இருந்தேன். மகிழ்ச்சி. இது நம்ம ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த Rheumatoid arthritis க்கு வருவோம். அது முடக்குவாதம் அப்படின்னு சொல்லப்படுறது. நீங்கள் நம்ம இமேஜஸ்லாம் கூட நான் வைக்கிறேங்க. இந்த கையெல்லாம் கொஞ்சம் மடக்க முடியாது, இந்த எலும்புகளில் இந்த இடத்துல ஒரு தொய்வு ஏற்பட்டுரும், இப்படி ஆயிரும், கால்கள் அப்படி ஆகும். அதுக்கு வந்துட்டு நம்ம உலக அளவில் மருத்துவம் இல்லை, ஆனால் நீங்கள் செய்கிறேன்னு சொல்கிறீங்கல்ல, இது எப்படி சாத்தியமாகுது? நீங்கள் எப்படி இதெல்லாம் படிச்சீங்க?
இது வந்து போகர் சித்தர் செய்த ஒரு அற்புதமான சித்துக்களில் இது ஒன்று. தன் உடல் தாக்கு நோய், இதுக்கு பேர் தமிழில் Auto immune disease.
Auto immune disease.
இதுக்கு தீர்வே இல்லை அப்படிங்கிறது தான் பரவலான ஒரு நம்பிக்கை. ஆனால் போகர் சித்தர் இதை என்ன சொல்கிறாருன்னா, இந்த செயல் விளைவு தத்துவம்னு ஒன்று இருக்குது. நம்ம ஒன்று செஞ்சோன்னா அது கர்மாவாக மாறிடுது. நல்லது செஞ்சால் நல்ல பலன், அதற்கான பலன் நமக்கு திரும்ப கிடச்சிரும். கெடுதல் செஞ்சால் கெ கெட்டதே திரும்ப கிடச்சிரும். அப்படி அந்த காலத்தில் போகர் சித்தர் வாழ்ந்த காலத்தில் இது எப்படி சொல்கிறாங்கன்னாக்க, உடன் பிறந்தார்களை பகைத்தவர்களுக்கு, கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அவங்கள நம்ம பகைத்தால் அவங்களுக்கு தனக்கோ தன் வாரிசுகளுக்கோ இந்த தன் உடல் தாக்கு நோய் வரும் அப்படின்னு சொல்லி இந்த செயல் விளைவு தத்துவப்படி வரும் அப்படின்னு சொல்லி போகர் சப்தகாண்டத்தில் எழுதி வச்சிருக்கார். ஆக்சுவலாக அது என்ன உடன் பிறந்தார்களை பகைத்தால் அப்படின்னா, நம்ம கூட பிறந்தவங்க, இப்போ எனக்கு இங்கிட்ட அண்ணன் இங்கிட்ட தம்பி நிற்கிறான், எதிரி ஒருத்தன் தாக்க வரான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்க ரெண்டு பேரும் அவங்க மேலே அவன் மேலே பாய்ஞ்சி தடுத்து அவனை பலகீனப்படுத்தி என்னையை ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, காப்பாற்றுவாங்க. அதுதானே உடன் பிறந்தார்களுடைய இது. இப்போ இவங்களை நான் பகைச்சி இவங்களை வஞ்சனை செய்தால் என்னை எனக்கு நோய் தொற்று ஏதாவது உள்ளுக்குள்ளே வந்தால் எதிர்த்து போராட வேண்டிய வெள்ளை அணுக்கள் ரெண்டு ரெண்டாக உடஞ்சி சிட்ருலின் அப்படிங்கிற ஒரு நச்சு புரதமாக மாறிடுது. அது என்ன பண்ணுது, எனக்கு என்னையை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய வெள்ளை அணுக்கள் ரெண்டாக உடஞ்சி என்னுடைய அவயங்களை தாக்க ஆரம்பிக்குது. இப்போ என்னுடைய அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் எதிரியை தாக்குறதை விட்டுட்டு என்னைய தாக்கினா எப்படியோ அப்படி. அப்போ அவர்களை நான் பகைத்தால் இந்த தன் உடல் தாக்கு நோய் வரும். சரி, அப்படி வந்துட்டா அதற்கான பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி சில மருந்து குறி ம மருத்துவ குறிப்புகளையும் எழுதி வைத்து குணமாக்கியிருக்கார் அந்த காலத்தில். அது என்னோட தன்னுடைய என்னுடைய அருள் பெற்றவர்களுக்கு இது போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லி அவர் வாக்கும் கொடுத்துருக்காரு. அதன் வழியில் நம்ம இதை குணமாக்கிட்டு வர்றோம். இப்போ கிட்டத்தட்ட நான் ரெண்டாயிரத்துலேருந்து இந்த சிகிச்சையை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன். கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு வருஷமாக இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒன்று கூட ஃபெயிலியர் கிடையாது. அத்தனை பேருமே சக்ஸஸ் தான். மூணு மாதம் இருக்கணும், ரெண்டு மாதத்தில் குணமாயிடுவாங்க. அடுத்த ஒரு மாதம் இரு கம்பல்சரி இருக்கணும். இருந்து இந்த ஸ்ட்ரெங்க் அண்ட் பீரியட் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த அடு அடுத்த ஒரு மாதமும் வலியக்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். உடம்புல ஒரு கோளாறும் இல்லை, ஆனாலும் ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிறோம். அங்கிட்டு ஒரு மாதம், மொத்தம் மூணு மாதம் ட்ரீட்மெண்ட் கம்ப்ளீட்டாக குணமாயிடுவாங்க. திரும்ப அவங்களுக்கு அந்த கோளாறு லைஃப்பில் வராது. சரி, இப்போது இங்கே பாருங்களேன், தன் என்னுடைய கர்மா என்னுடைய டிஎன்ஏல இருக்கும். ஹெரிடிட்டின்னு சொல்கிறாங்களே, மரபு வழி வியாதி குணங்கள் இதெல்லாம். இப்போ இது மரபு வழியாக என்னுடைய தாத்தா முன்னோர்களுக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு இருந்திருக்கு, அதன் மூலமாக எனக்கு வந்திருக்கு, ரைட் தானே? இப்போ என்னுடைய வாரிசுகளுக்கு இது போகும், அது தடுக்க முடியாது, அப்படி தானே? அதானே வந்துட்டு மரபு வழி நோயுடைய த தாத்பரியமே. இங்கே இந்த போகசித்தருடைய இந்த ட்ரீட்மெண்ட்டை மூணு மாதம் முடிச்சிட்டா இந்த மரபுல இந்த மரபணுவில் இருக்கக்கூடிய அந்த நோய் குறிப்பு எரேஸ் ஆகிடுது. இத்தோட அந்த செயின் லிங்கு கட் ஆகிடுது. என்னுடைய வாரிசுகளுக்கு கூட இந்த கோளாறு வர்றதில்லை. சரி, இப்போ இதில் இன்னொரு விஷயம் வச்சுருக்கோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது என்னுடைய முன்னோர்களுக்கு யாருக்காவது இருந்துச்சாங்கிறது எனக்கு தெரியாது. சரி, எனக்கு இது இருக்காங்கிறதும் எனக்கு தெரியாது, இல்லை. ஆனால் ஒரு கால் என்னுடைய வாரிசுகளுக்கு வந்தால், நான் நானும் கல்யாணம் பண்ணிக்கல, பண்ண போகிறேன். இந்த சமயத்தில் என்ன பண்ணிக்கலாம்னாக்க, உடம்பை டீடாக்ஸ் பண்ணுறது, அதுக்குன்னு சொல்லி ஒரு பதினெட்டு நாளைக்கு ஒரு சிறப்பு மருத்துவம் இதில் இருக்குதுல்ல. எப்படின்னு சொன்னால், இந்த ராஜ உறுப்புகள்னு ஐந்து ஐந்து உறுப்புகள் இருக்கு இல்லையா? இந்த ஐந்து உறுப்புகளில் மூளையை தவிர மற்ற நான்கு உறுப்புகளையும் டீடாக்ஸ் பண்ணி பலமாக்குறதுக்கான அந்த மருந்துகளை பதினெட்டு நாளைக்கு தொடர்ந்து கொடுக்குறோம்.
ராஜ உறுப்புங்கிறது இதயம், நுரையீரல், கல்லீரல், கிட்னி, மூளை.
இதை இதயம், நுரையீரல், கிட்னி, மூளை, மொத்தம் அஞ்சு ராஜ உறுப்புகள். இதில் மூளையை தவிர்த்த மற்ற நான்கு உறுப்புகளையும் தூய்மைப்படுத்தி டீடாக்ஸ் பண்ணி வலிமை பெற்ற, அதாவது ஸ்ட்ரெங்தன் பண்ணிடுறோம். அப்புறம் எல்லா மூட்டுக்களுக்கும் அந்த bone marrow density level improve ஆகிற மாதிரி அந்த பதினெட்டு நாள் ஒரு கோர்ஸ் இருக்குது. இந்த பதினெட்டு நாள் கோர்ஸை முடிச்சிட்டாலே இவங்களுடைய வாரிசுகளுக்கு இந்த இந்த நோய் போகாது. இப்போது என்னுடைய முன்னோர்களுக்கு இது இருந்துச்சு, இருந்திருக்கலாம், ஆனால் எனக்கும் இல்லை, மேபி இருந்திருக்கலாம், என்னுடைய வாரிசுகளுக்கு எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு நான் நினச்சேன்னா என்னுடைய கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் என்னுடைய உடம்பை டீடாக்ஸ் பண்ணி ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கணும். சரிங்க, நான் கல்யாணம்லாம் பண்ணிட்டேன், எங்கள் என் வம்சத்தில் யாருக்கும் இல்லை, ஆனாலும் இந்த டீடாக்ஸ் நானும் பண்ணிக்கலாமான்னா பண்ணிக்கலாம். சரிதானே? நுரையீரல், இதயம், கிட்னி, கல்லீரல், இந்த நாளையும் தூய்மைப்படுத்தி பலப்படுத்துகிறது, டீடாக்ஸ் பண்ணி ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிறது. அதுக்கு ஒரு பதினெட்டு நாள் கோர்ஸ் கூட இங்கே வச்சுருக்கோம், அதை கூட எடுத்துக்கலாம். இப்போ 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 நோய்வாய்ப்பட்டவங்க வந்துட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் சாரி மூன்று மாத காலம் இங்கே இருப்பாங்க. யார்? இந்த ரொமட்டாய்ட் பேஷண்ட்டு மூன்று மாத காலம் இங்கே இருந்து ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. அட்டெண்டர்னு ஒருத்தர் கூட இருப்பாங்கல்ல, இருக்கணும், யாராவது கூட ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறது? ஸோ அவங்களுக்கு இந்த பதினெட்டு நாள் இடையில, இந்த மூணு மாதத்தில் இடையில ஒரு பதினெட்டு நாள் கோர்ஸ் கொடுத்து அவங்களுக்கு வந்துட்டு அந்த ராஜ உறுப்புகளை எல்லாம் பலமாக்கி அனுப்பிச்சிருவோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் இதில் இருக்குது.
ஓகே, இப்போ நீங்கள் சொல்கிற இந்த விஷயம் கர்மாங்கிற விஷயமாக இருக்கட்டும், இல்லை ஹெரிடிட்டரியாக மரபணு மூலமாக என்னால் அதை தடுக்க முடியுங்கிறதா இருக்கட்டும், போகர் சித்தருங்கிறதா இருக்கட்டும், அவருடைய நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மூலிகைகளாக இருக்கட்டும், இது அனைத்தையும் இப்போ வந்துட்டு ஒரு மாடர்ன் மெடிசன் வச்சுக்கிருவோம், இங்கிலீஷ் மெடிசன் வேணால், மாடர்ன் மெடிசனில் இருக்கக்கூடிய அதை நம்பக்கூடிய மக்களோ மருத்துவர்களோ என்ன ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஏதாவது சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கக்கூடும். பார்க்குறவங்களுக்கு அந்த சந்தேகம் கூட வரலாம். ஏதாவது என்னடா இது மாடர்ன் மெடிசனில் மருந்தே இல்லைங்கிறாங்க, இவர் என்னடானா பட்டுக்கோட்டையில் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு சரி பண்ணுவேங்கிறாரு, எப்படி இதெல்லாம் சாத்தியமாகும் அப்படின்னு நினைக்கலாம். இப்போ அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. நடிகர் டைரக்டர் விசு சார் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. எப்போ? ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி எட்டில்.
அரட்டை அரங்கம் காலத்தில், மக்கள் அரங்கம் காலத்தில்
ஆ மக்கள் அரங்கம் காலத்தில். ம் அப்போ ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆனோடனே ஹேர்லைன் ஃப்ராக்சர், கையில் ஒரு ஹேர்லைன் ஃப்ராக்சர், க க கையில் டபுள் ஃப்ராக்சர், காலில் ஹேர்லைன் ஃப்ராக்சர். சரி, ஆப்ரேஷன் பண்ணி உள்ளே பிளேட் வச்சு ஸ்க்ரூ போட்டு விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, டாக்டர் சொல்லும்போது முடியாதுன்னு சொல்ல முடியுமா? ஓகேன்னு சொல்லியாச்சு. இப்போது பிளட்டு டெஸ்ட்டு பண்ணி சுகர் ஹெவியாக இருக்குது, இப்போது ஆப்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து இவர் வந்து ரெஸ்ட்டில் இருக்கட்டும், ஒரு பதினஞ்சு நாளைக்கு பிஓபியை போட்டு விட்றோம், பதினஞ்சு நாள் ரெஸ்ட்டில் இருக்கட்டும், பதினஞ்சு நாள் கழித்து வரட்டும், பிளட்டு சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆன பிறகு நம்ம சர்ஜரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஓபியை போட்டு ஒரு பதினஞ்சு நாள் ரெஸ்ட் எடுத்துருவாங்கன்னு சொல்லி சுகருக்கு மருந்து மாத்திரை கொடுத்து அனுப்பிட்டாங்க. இப்போ ஒரு வீட்டில் வந்து இருக்கார். இப்போது நான் போய் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கு அடுத்த நாள் போகிறேன். பிஓபியெல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு, கழுவியாச்சு, சோப்பு போட்டு கழுவிட்டு தொடச்சிட்டு பார்த்தா ஒரு கால் வந்துட்டு அன்சைஸாக மூணு, இந்த காலோட இந்த கால் மூணு பங்கு அளவுக்கு வீங்கியிருக்கு.
சரி, எக்ஸ்ரே வாங்கி பார்த்துட்டேன். சரி, ஹேர்லைன் ஃப்ராக்சர் நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இந்த எலும்பு ஒட்டி சாறு ஏற்கனவே கையில் பூசி பூசி வச்சுருந்தேன். அதை வந்துட்டு இழுத்து அது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிராக்கிளாக சித்தர்கள் செஞ்ச சித்துக்கள் போல் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அதை ஹீல் பண்ணேன். எலும்பு ஒட்டி மூலிகை சாறு வச்சு உடஞ்சி போன எலும்பை ரெண்டே நிமிஷத்தில் நான் ஜாயின் பண்ணேன். சரியா, சர்ன்னு ரெண்டு நிமிஷத்தில் சர்ன்னு என்னாச்சு, சுருங்கிடுச்சு. அஞ்சு நிமிஷத்தில் கம்ப்ளீட்டாக ஹீல் ஆயிடுச்சு. கால் நல்லா சுருக்கம் கொடுத்துடுச்சு. சார் நீங்கள் ஹீல் ஆயிடுச்சு, கால் ஹீல் ஆயிடுச்சு, நீங்கள் எழுந்து நடக்கலாம், ஜம்ப் பண்ணுங்க, குதிங்கன்னு சொல்லிட்டேன். குதிச்சாரு, ஜம்ப் பண்ணார், நல்லாயிட்டார். இப்போ இவர் சார் வந்துட்டு ஆச்சரியப்பட்டு போய் அதன் பிறகு அவர் வீட்டிலே ரெண்டு நாள் இருந்தேன். அவருடைய உறவுகள் நட்புகள் எல்லாம் வந்தாங்க. ஏகப்பட்ட வியாதியில் குணமாக முடியாதவங்க எல்லாம் வந்தாங்க. நான் குணமாக்கி குணமாக்கி அனுப்பிச்சி விட்டேன். அது வேறு விஷயம், அது அப்படியே இருக்கட்டும். இப்போது மக்கள் அரங்கத்தில் விசு சார் வந்துட்டு சொல்கிறாரு, நான் யாரை நம்புறது, நான் ரெண்டு நிமிஷத்தில் ஜாயின் பண்ணுறேன்னு இவர் சொல்லி தகவல் சொல்லும்போது என்னுடைய அசோசியேட் வந்து என்கிட்ட சொன்னார், இப்படி ஒரு என்கொயரி வந்து இப்படி ஒரு கால் வருது அப்படின்னு சொல்லி ரெண்டு நிமிஷத்தில் நான் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்கிறாரு, ஹீல் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. அப்படின்னு நான் என்ன நினச்சேன்னா, இவ்வளோ பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு இவ்வளோ பெரிய டாக்டர்ஸ் இருக்காங்க, இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, இவ்வளோ இது இருக்குது, அவ்வளோலாம் தாண்டி வந்து இவர் அவங்களால முடியாத இவர் என்ன பண்ணுவார், சரி கூப்பிடு என்னென்னு பார்த்துருவோம் என்று நான் அழைச்சேன். விசு சாருடைய ஸ்டேட்மெண்ட்டு இப்போவும் யூடியூப்பில் இருக்குது. கடைசியில் அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னார், அவர் மாமியார், நான் நாங்கள் பழைய காலத்து ஆட்கள் இல்லையா, இந்த மருத்துவ முறைகள்லாம் பழைய காலத்து சித்தர்கள் முறை இல்லையா, மாமியார் நவீன மருத்துவம் மருமகள், அவருக்கு குடும்ப டைரக்டரில் சொன்னார், மாமியார் சொல்கிறாங்க இந்த மருந்தெல்லாம் சரியில்லை, அதாவது ம இந்த புதுசாக வந்த மருமக குடும்ப குடும்பத்தை ஒழுங்காக நடத்தலைன்னு ம மருமக மேலே ச டவுட் பண்ணுறாங்க, இவங்க சொல்கிறாங்க மாமியார் சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்கு நடுவில் பேஷண்ட்டுங்கிற இந்த அப்பாவி நோயாளன் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு சொன்னார். ஆனால் நீங்கள் இப்போ இதில் இருந்து என்ன இதுனா, உங்களுக்கு பிராப்தம் இருந்தால் இங்கே சிகிச்சைக்கு வருவாங்க, இவ்வளோதான் சார். போகருடைய அருளாசியும் இறைவனுடைய அருளும் இருந்தால் மட்டும்தான் இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கே வர முடியும். சரிதானே? வந்து குணமாயிட்டு தானே போயிட்டுருக்காங்க. இருபத்தி அஞ்சு வருஷமாக ஒரே ஒரு ஃபெயிலியர் கூட கிடையாது, ஒன்று கூட கிடையாது. அத்தனை பேரும் க்யூர் ஆகியிருக்காங்க. இது க்யூர் ஆகுறங்கிறது மறுபிறவி மாதிரி, அவங்களுக்கு வேறு வாய்ப்பே இல்லை. சரி, இந்த ஆட்டோஇம்யூன் டிசீஸு என்ன செய்யும்? வலியை மட்டும்தான் கொடுக்குமா? ஒவ்வொரு ஜாயின்ட்லையும் வலியை உண்டாக்கும். ரைட்டு. கவனிக்காமல் விட்டால் டிஃபார்மிட்டி ஆகும், வளைய ஆரம்பிக்கும். ரைட். அப்புறம் அதுக்கு முன்னாடியே லங்ஸில் தழும்புகளை உருவாக்கிறோம். அம்மை தழும்புகளை போன்ற தழும்புகளை ஓட்டையை உருவாக்கிறோம். அப்போது நாலு படி மூச்சு, நாலு படி படி ஏறுனா, நாலு ஸ்டெப்பு ஏறுனா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். அப்போது உள்ளுறுப்புகளை, லங்ஸை, ஹார்ட்டை, லிவரை, கிட்னியை ஓட்டை போட போட்டுக்கிட்டே வரும்.
அதை பலகீனப்படுத்திக்கிட்டே வரும். அப்போது அதுதான் தன் உடல் தாக்கு நோய்ங்கிறது. அப்போ ஒரு கட்டத்தில் முடக்கியால் சொல்லியை முடிச்சிடும். ஸோ இதற்கு தீர்வே இல்லைன்னு மக்கள் நம்பி இன்றைக்கி அதுக்கு தீர்வு இல்லாமல் என்ன சொல்கிறது, கஷ்டப்ப க சிரமப்படுறாங்க. ஸோ இதற்கான தீர்வு இங்கே இருக்குது. இது உங்கள் மூலமாக மக்கள் மத்தியில் போய் சேரட்டும்.
மகிழ்ச்சி. அது நம்புபவர்களுக்கு நிச்சயமாக போய் சேரும். ஏற்கனவே சேர்ந்துருக்கு. நம்ம ஒரு வருஷம் ஆயிடுச்சு போன தடவை பண்ணியும் Theneer Idaivelai பார்த்துட்டு உங்கள்கிட்ட வந்தேன் குணமானேன்னு இருக்கிறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அது நம்பிக்கையை பொறுத்தது நீங்கள் சொன்ன மாதிரி. இப்போ அடுத்து நம்ம இந்த சொரியாட்டிக் Arthritis அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது கொஞ்சம் சொல்லாவே கொஞ்சம் புதுசாக இருக்குது. அது என்ன சொரியாட்டிக் Arthritis?
சோரியாசிஸ் அதாவது ஸ்கின் டிஸார்டர், அது ஏகப்பட்ட பேர்.
இல்லை அது வந்தெல்லாம் யாராவது சரியாயிட்டு போயிருக்காங்களா?
இப்போது அதுவும் இதே மாதிரி தன் உடல் தாக்கு நோய் தான். இது முதல்ல தோலில் ஆரம்பித்து அப்புறம் ஆட்டோமேட்டிக் டிசீஸாக மாறிடும். வெள்ளை அணுக்கள் ரெண்டாக உடஞ்சி சிற்றுலினாக மாறிடும். ஸோ இதுவும் இதுக்கும் நிற தீர்வு இல்லை.
தீர்வு இல்லை.
ஆனால் இதற்கு இதுக்கு சேர்த்து தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், கம்ப்ளீட்டாக குணமாக்கிட்டு இருக்கோம். இருபத்தஞ்சி வருஷமாக அதை தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது உதா சமீபத்தில் நடந்த ஒரு உதாரணம் சொல்கிறேன். காரைக்குடியில் ஒரு டாக்டர், அவங்க ரொம்ப ஏன் அவங்க யங்கு தான் அவங்க, ஆனால் எம்டி எம்டி டாக்டர் அவங்க, லே ஆமாம் எம்பிபிஎஸ் எம்டி.
எம்பிபிஎஸ் முடிச்சு எம்டி பண்ணியிருக்காங்க
அவங்க காரைக்குடியில் இருக்காங்க, லேடி டாக்டர். அவங்களுடைய ஒன்று விட்ட அக்கா யாழ்ப்பாணத்தில் இருக்காங்க.
சிலோனில்.
அவங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக சோரியாசிஸ். ஸோ இப்போ இதை எப்படி என்னுடைய யூடியூப்பை பார்த்துட்டு, யூடியூப்பில் நான் சொன்ன விஷயத்தை பார்த்துட்டு இவங்களை காண்டாக்ட் பண்ணி நான் வர்றேன், ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றேன், அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி அக்கா தங்கச்சிக்கிட்ட சொல்லியிருக்காங்க டாக்டர்கிட்ட. யூடியூப்பில் ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க, இதெல்லாம் நம்பிக்கிட்டு நீங்கள் இவ்வளோ தூரம் வர வேண்டாம், இதெல்லாம் குணமாக்கவே முடியாது, நான் டாக்டர் சொல்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இல்லை இல்லை, நான் எவ்வளோ எத்தனை வருஷமாக அதுமா நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க கஷ்டப்படுறது, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாமினேட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. சரி, டாக்டரும் தவிர்க்க முடியாமல் அக்காவை அழைச்சிக்கிட்டு இங்கே வர்றாங்க. வரும்போதே ஒரு மாதிரி அந்த பிலீவ்னஸ் இல்லாமல், நம்பிக்கை இல்லாமல் தான் உள்ளே வர்றாங்க. நான் சரி பண்ணுறேன்னு சொல்கிறேன். எப்படிங்க குணமாக்க முடியும், சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்லாம் குணமாக்க முடியாது, வாய்ப்பே கிடையாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எனக்கு மூணு மாதம் டைம் தாங்க தாங்க, மூணு மாதத்துக்கு அப்புறம் குணமாகலைன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு டாக்டர்கிட்ட சொன்னேன். சரின்னு அவங்க நம்பிக்கை இல்லாமல் சரின்னு விட்டுட்டு போயிட்டாங்க. விட்டுட்டு அவங்க காரைக்குடி போயிட்டாங்க. அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் இங்கே இருந்தாங்க, அக்காவும் அக்கா ஹஸ்பண்டும். ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். ரெண்டே மாதத்தில் கம்ப்ளீட்டாக குணமாயிட்டாங்க.
ம்
அங்கிட்டு ஒரு மாதம் ஸ்ட்ரெங்தன் பீரியட், மூணு மாதம் கம்ப்ளீட்டாக குணமாயிட்டாங்க. குணமாயிட்டு ஊருக்கு போயிட்டாங்க.
ம்
அப்போ டாக்டர் தான் வந்து ரிசீவ் பண்ண வந்தாங்க. என்ன டாக்டர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். நான் வந்துட்டு இனிமேலுக்கு நான் உங்கள்கிட்ட சரண்டர் ஆகிட்டேன். நான் எங்கிட்ட இனிமேலுக்கு இந்த என்ன சொல்கிறது, rheumatoid patient, psoriatic arthritis patient, இவங்க யார் இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட அனுப்பிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்னோடய வெல்விஷராகவே மாறிட்டாங்க, அவங்க நண்பராக மாறிட்டாங்க.
ஓ!
ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ அவங்களும் இப்போ போயிட்டு மூணு மாதம் ஆச்சு. மூணு மாதம் கழித்து திரும்ப அங்கேருந்து வந்து நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயமா வந்தேன், காரைக்குடிக்கு வந்தேன், நல்லா ஆகிட்டேன், உங்களெல்லாம் பார்த்துட்டு போகணும்னு வந்து சொல்லிட்டு என் ஸ்டாஃப்ஸ்க்கெல்லாம் எல்லாருக்கும் கிஃப்ட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க வந்து ம் சுகாலயாவுக்கு வந்துட்டு.
இங்க பட்டுக்கோட்டைக்கு வந்து.
ஸோ இந்த மாதிரி சோரியாட்டிக் பேஷண்ட் வந்துட்டு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எல்லாருமே வந்துட்டு குணமாகி தான் போயிருக்காங்க. இதோடைய குணத்தை நீங்கள் ரெண்டே நாளில் ஃபீல் பண்ணிடலாம். இப்போ ஒரு சோரியாட்டிக் பேஷண்ட்டு நான் எப்படி எதை நம்பி ஒருத்தர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றது?
ம். ம்.
மருந்து வேறு ரொம்ப காஸ்ட்லி, எனக்கு ரொம்ப தூரத்துலேருந்து வருது, கேரளாவிலேருந்து வருது.
ம்.
ஸோ எதை நம்பி நான் ஒருத்தர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றது அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு நாள் ரெண்டு நாள் ட்ரீட்மெண்ட்டில் உங்களுக்கு சோரியாசிஸ் மாறுதான்னு பாருங்கள், இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்னு ஃபீல் பண்ணுங்கள்.
ம். ம்.
ஃபீல் பண்ணி இது ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டினியூ பண்ணுங்கள்.
ம்.
இப்போது நான் சொல்கிறேன், கம்ப்ளீட்டாக எப்போ க்யூர் ஆகுதோ, சில பேருக்கு ஒரே மாதத்தில் க்யூர் ஆகிடும்.
ம்.
உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பெரிய விவிஐபி, அவரோட அண்ணன், சொல்ல முடியாது, பேரை சொல்ல முடியாது, சொன்னால் உலக எல்லாருக்கும் தெரியும்.
வேண்டாம். வேண்டாம்.
அவரோட அண்ணன் அவர் வந்துட்டு சொரியாசிஸு, ஸ்கால்ப்லலாம் சொரியாசிஸ். ஸோ அவர் வந்துட்டார். வந்து நான் இன்னாரோட அண்ணன்னு சொன்னார். சரி நீ சேர்ந்துக்கோங்க அண்ணன், ஃபஸ்ட்டு முடியை மொட்டை போட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன், முடியை எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொன்னேன். அதில் அவர் கொஞ்சம் சங்கடப்பட்டார். இல்லை நீங்கள் நீங்கள் நம்பிக்கையோடு போய் எடுத்துகிட்டு வாங்க. அந்த விவிஐபி என்கிட்ட பேசிட்டார், எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். நான் பா நான் பார்த்துக்கிறேன் சொல்லிட்டு நான் உள்ள சேர்த்துட்டேன். முதல் நாளே இந்த சாறு பூசி மருந்தெல்லாம் ஹீட் கொடுப்போம், இந்த சாறு மூலிகை சாறு பூசுவோம். காலையில் பத்து மணிக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சது, மூணு மணிக்கு அப்படியே அந்த அந்த டெட் செல் எல்லாமே உதிர்ந்து கீழே விழுந்துருச்சு. அவரே ஆச்சரியப்பட்டார். கிட்டத்தட்ட இருபது நாளில் க்யூர் ஆகிட்டாருங்க.
ம்.
இருபதே நாளில், நான் மூணு மாதம் டைம் கேட்டிருந்தேன்ல, இருபது நாளில் க்யூர் ஆகிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு மாதம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு அவரை கம்பல் பண்ணி இருக்க வச்சு சொல்லி இருக்க வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஐம்பது நாளில் போயிட்டார் வீட்டுக்கு.
ம்.
நல்லா தான் இருக்கார்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இப்போ இது வந்து நீங்கள் செய்யக்கூடிய உபகாரம்னே வச்சுக்கலாம், மக்களுக்கு செய்யக்கூடிய நன்மையினே நீங்கள் வச்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா இதுக்கு இது ஒரு மறுவாழ்வு மாதிரி. இதுக்குள்ளே மாட்டிக்கிட்டா, இந்த வியாதிக்குள்ளே மாட்டிக்கிட்டா மீள்வதற்கான வாய்ப்பே இல்லை இந்த சுகாலயாவை தவிர.
ம். ம்.
அதற்கு நீங்கள் வழிகாட்டுறீங்க.
ம். ம்.
நீங்கள் இப்போ எல்லாத்தையும் பார்த்துருக்கீங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமா. அதுதான் நானும் பார்த்தேன். நான் பார்த்த வரைக்குமே இங்க க்யூர் ஆயிட்டு போறது தான் நானுமே கண்ணால பார்த்தேன். ஆனா இப்ப YouTubeல நம்ம போடும்போது ஒரு சில கமெண்ட்ஸ் இந்த மாதிரி வருது. என்ன மாதிரி வருதுன்னா, கொஞ்சம் வந்துட்டு இவங்களுடைய இது கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கு அப்படின்னு வருது. ஏழைங்கள்லாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் வருது. அதுக்கப்புறம் இப்போ அறுபது வயது எண்பது வயதுக்காரங்கள்லாம் வரலாமா அப்படின்னு ஒரு கமெண்ட் வருது. சரியாகலைன்ற மாதிரி கமெண்ட்லாம் வருது. இப்போ வேணும்னே வஞ்சம் பரப்புறதுக்குன்னு செஞ்சாலும் செஞ்சிருக்கலாம், உண்மையாக கூட அது இருக்கலாம். இதுக்கு இந்த மாதிரி நெகட்டிவாக உங்களை பற்றி சொல்றதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
அவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சிரிப்பு தான் பதிலா?
இது இது நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த மருந்து கொஞ்சம் காஸ்ட்லி, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அது என்னுடைய பிழை இல்லை. எனக்கு மருந்து கேரளாவிலேருந்து வருது, ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் கேரளாவிலேருந்து வருது. சில மூலிகைகள் நான் இங்கேயும் எடுத்துக்கிறேன். ஆனால் ரொம்ப காஸ்ட்லியாக எக்ஸ்பென்சிவாக வருது கேரளாவிலேருந்து வர்ற மருந்தால் தான். மற்றபடி என்னை பற்றி ஏதாவது குறையாக சொல்லியிருந்தா, ஒருத்தர் ஒருத்தர் கூட சொல்லியிருந்தார் கீழே போயிட்டு இவர் வந்துட்டு ஒரு ரவுடி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது சிரிச்சிட்டு போக வேண்டியதான், வேறு என்ன செய்கிறது? நம்ம வந்துட்டு சர்வீஸ் பண்ணுறோம், நாலு கல் விழுந்தால் நான் என்ன செய்ய முடியும்? கடவுள்கிட்ட விட்டேன், போகர் பார்த்துக்குவார்.
இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஆர்த்ரைட்டிஸை குணப்படுத்துறீங்க, இதெல்லாம் செய்கிறீங்க, நிறைய பேர் உங்கள்கிட்ட வந்துட்டு போகிறாங்க. இதன் மூலமாக மருத்துவ உலகத்துலேருந்து உங்களுக்கு ஏதாவது ப்ரெஷர் அந்த மாதிரிலாம் ஏதாவது வரலையா? ஏன்னா பொதுவாக நம்ம மாடர்ன் மெடிசனை அது ஒரு லாபி, அது ஒரு பயங்கரமானது, அதுவே கெட்டது, அது ஒரு ஒரு சிஸ்டம் இருக்குது, அவங்கெல்லாம் வேறு மாதிரி நம்மளை வந்து இது பண்ணுறாங்க, இப்படி ஒரு பேர் அதுக்கு இருக்குல்ல. அப்போ இந்த மாதிரி வளர்ந்து வர்றவங்களை நம்ம அடிப்போம் அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கா?
இல்லை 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 இல்லை
ஏன்னா எங்களுக்கு காமன் பீப்புளுக்கு ஒரு கமர்ஷியல் படம் பார்த்தே பழகுனவங்களுக்கு இவர மாதிரி ஏதாவது ஒருத்தனை வந்தா நேரம் விட மாட்டானே, அடிப்பானே, இப்படிலாம் தோணும்.
இல்லை அப்படியெல்லாம் இல்லை.
அதுக்காக நான் கேட்குறேன்.
அருமையாக கேட்டீங்க, அப்படியெல்லாம் இல்லை. இதுக்கு ஒரு உதாரணம் என்னென்னாக்கா, நம்ம மெடிக்கல் காலேஜில், தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் டீனாக இருந்தாங்க டாக்டர் குணசேகரன் சொல்லிட்டு. அவங்களுக்கு சிவியர் செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ். நான் சொல்கிறது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் தஞ்சாவூரில் இருக்கும்போது என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து குணமாயிட்டாங்க.
ஓ
குணமாயிட்டு இப்போ மெடிக்கல் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க பாருங்கள், எம்எஸ் எம்டி, இவங்களில் ஒரு பத்து பேரை அழைச்சிட்டு வந்துட்டாங்க. ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களெல்லாம் வாங்க, யாருக்கெல்லாம் ரொமட்டாய்டு பேஷண்ட் இருக்காங்களோ அவங்களே ரொமட்டாய்டெலாம் இருக்காங்க மருந்து சாப்பிட்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எங்கிட்ட வந்து எல்லாருமே வந்துட்டு பர்ஃபெக்டாக குணமான பிறகு இந்த டீம் ஒரு சங்கம் அமைச்சு என்னுடைய வெல்விஷர்ஸ் டீமு என்னைய வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி இதில் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் கெஸ்ட்டு ப்ரொஃபஸராக வந்து நீங்கள் வந்துட்டு இது எடுங்க அப்படின்னு சொல்லி யார் டீன் சொல்லிட்டாரு.
ஓ ம்
நானும் ரொம்ப பெரிய கௌரவம் இது அப்படின்னு சொல்லி வர்றேன் சார்னு நான் சொல்லிட்டேன்.
ம் ம்
சரி, கிட்டத்தட்ட நாள் நெருங்கிட்டு இருக்கு, இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்குது.
ம்
எங்கே மெடிக்கல் காலேஜில் போய் நான் போய் கிளாஸ் எடுக்க போகிறதுக்கு டேட்லாம் குறிச்சாச்சு, அனௌன்ஸ் பண்ணியாச்சு.
பேசுறதுக்கு
இப்போ அந்த டீமில் ஒரு வெல்விஷரு, ஒரு ஒரு டாக்டரு என்கிட்ட வந்து உட்காந்து பேசுகிறாரு.
ம்
இங்கே பாருங்கள், இந்த டாக்டர்ஸ் எல்லாம் ஆல்டர்னேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டை ஒத்துக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் எம்டிஎம்எஸ் வந்து ப்ரொஃபஸர்ஸு, படிக்கிற படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு. இப்போ நாங்கள்லாம் அனுபவஸ்தர்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம். படிக்கிற பசங்க வந்துட்டு கண்டிப்பாக ஏதாவது கேர பண்ணிடுவாங்க, ஏதாவது கிண்டல் பண்ணி விட்டுருவாங்க உங்களை. அதனால் இந்த பாலிடிக்ஸ்லாம் இருக்கும், பார்த்து கவனமாக இருந்துக்குங்க, வந்து சங்கடப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு அட்வைஸை ஒரு நல்ல ஃப்ரெண்டாக எனக்கு சொன்னார். நான் டீன்கிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டேன், சார் வந்தால் ஏதோ கிண்டல் பண்ணிடுவாங்கன்னு எனக்கே பயமாக இருக்குது சார், வரல சார்னு நான் சொல்லிட்டேன். அவரும் சிரிச்சுட்டு சரின்னு விட்டுட்டார். மற்றபடி அந்த மாதிரியான த்ரெட்டனிங்லாம் ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது.
இன்னும் சொல்லப்போனால் நிறைய டாக்டர்ஸ் எனக்கு ஃப்ரெண்ட்ஸு, நிறைய
ம் ம்
எம்எஸ் எம்டி டாக்டர்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வரும்போது ஒரு சந்தேகனோட வருவாங்க. நான் அவங்கள வந்துட்டு சாட்டிஸ்ஃபை பண்ணிடுவேன். அவங்களுக்கு உண்டான கோளாறு சரியானதுக்கப்புறம் அவங்க எனக்கு வெல்விஷராகவே மாறிடுவாங்க.
ரொம்ப சந்தோஷம் சார், உங்க கூட பேசினது இவ்வளோ நேரம் உங்களுடைய அனுபவங்களை நீங்கள் பகிர்ந்துக்கிட்டது சந்தோஷம். இப்போ கடைசியாக நேயர்கள்கிட்ட நேரடியாக ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் ஏதாவது பேசுகிறேன்னா பேசலாம்.
இப்போது Rheumatoid arthritis முக்கியமாக இந்த இளம் வயது உள்ள பெண்களுக்கு தான் அதிகமாக வருது. இளம் பெண்களுக்கு வந்துட்டால் அவங்க பெற்றோர்கள் அம்மா அப்பா படுற கஷ்டம், மன கஷ்டம் இருக்க சொல்லி மாளாது. ஸோ அப்படி வந்து நீங்கள் யாரும் எந்த கஷ்டமும் பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு பொண்ணுக்கு, ஒரு குடும்பத்தில் உள்ள அந்த இளம் பெண்ணுக்கு வந்துடுச்சுன்னா அந்த குடும்பத்தினுடைய நிலை என்னவாக இருக்கும்? கட்டி கொடுக்கணும், படிக்க வைக்கணும், கட்டி கொடுக்கணும். எவ்வளவோ கனவுகள் பெற்றோர்களுக்கு, குழந்தைக்கும் அந்த பொண்ணுக்கும். ஆனால் இந்த நோயால் தாக்கப்படக்கூடிய எந்த வயசு வயதினர் அப்படின்னு பார்த்தா அந்த இளம் வயதினர் தான். அதுலேயும் பெண்கள் தான் அதிகம். ஸோ நீங்கள் வந்து இதுக்காக நீங்கள் எந்த விதமான கஷ்டமும் இனிமேல் லைஃப்பில் நீங்கள் பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் இருக்கேன், சரியா? இப்போது இதை முழுமையாக நீங்கள் மூணு மாதம் தானே டைம் கேட்குறேன், மூணு மாதம் வந்துடுங்க. ரெண்டாவது மாதமே வந்து நெகட்டிவ் வந்துட போகுது. நீங்கள் போயிட்டு மூணாவது மாதம் சரி பண்ணிக்கிட்டு ஸ்ட்ரெங்தன் பீரியடை முடிச்சுட்டு போயிடுங்க, அவ்வளோதான். லைஃப்பில் திரும்ப வந்துட்டு இந்த கோளாறு அவங்களுக்கு வராது. சரிதானே? எந்த கவலையும் பட வேண்டாம். சுகமே சொல்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. உங்கள் நேரத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் நினைக்கிறேங்க, ஏதாவது ஒன்று ஃபோர்ஜரி பண்ணுற மாதிரி இருக்குனாலோ இல்லை ஏமாற்றணும்னு நினச்சாலோ ஒரு Theneer idaivelai மாதிரியான ஒரு சேனலில் என்னைய கூப்பிட்டு உட்கார வச்சு துணிச்சலாக ஒரு தொண்ணூறு நாள் எனக்கு இருபத்தஞ்சி வருஷத்தில் ஒன்று இல்லவே இல்லைன்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு தோணலைங்க. பர்சனலாக நான் அப்படி நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதெல்லாம் சொல்லுங்கள். நான் பார்த்த வரைக்கும் ஒரு சுகாதாரமான சுத்தமான ஒரு இடம், நல்ல மரம் செடிகளோடு இருக்குது. நிறைய பேர் பேஷண்ட் வந்திருக்காங்க. இளம் பெண்கள், சார் சொன்னால் இளம் பெண்கள் இருக்காங்க. ஒரு பதிமூணு வயசு பையன் ஒருத்தர் சொரியாட்டிக் Arthritis மூலமாக பாதிக்கப்பட்டவர். நான் உங்களுடைய ஃபேன், நான் அவங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு இப்போ ஃபோட்டோ எடுத்து அந்த பையன்ட்ட நான் சொன்னேன், தம்பி உனக்கு சரியாயிருப்பா, நீ நல்லா வந்துருவப்பா அப்படின்னு சொன்னேன். நான் அப்போல்லாம் யோசிச்சுக்கிட்டேன், வாழ்க்கையில் நமக்கு இருக்கிற துன்பமெல்லாம் ஒரு ஒன்றுமே கிடையாதுங்க. நம்மலாம் என்ன துன்பம் அனுபவிக்கிறோம் நீங்கள் பாருங்கள். கையெல்லாம் இப்படி இருக்கக்கூடிய ஒரு Arthritis நோய் வருது. மாடர்ன் மெடிசன் வந்து இதுக்கு மருத்துவம் இல்லைன்னு சொல்லுது. சொரியாட்டிக் Arthritis, கால் ஃபுல்லாக சொரியாட்டிக், கை ஃபுல்லாக சொரியாட்டிக். பதிமூணு வயசு பையன், எப்படி வாழ வேண்டிய பையன், டீனேஜுக்குள்ளே போகிற பையன், அவங்கெல்லாம் இங்கே இருக்காங்க, நல்லபடியாக குணமாயிட்டு போகிறாங்க. நான் விசாரித்த வரைக்கும் சரின்னு தான் நினைக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி நேரடியாக இப்படி ஒரு மனுஷன் உட்காந்து பேசுகிறாருன்னா இதை எல்லாரும் மருத்துவர்கள் பார்ப்பாங்கன்னு தெரியும், இதை மக்கள் எல்லாரும் பார்ப்பாங்கன்னு தெரியும், நம்ம ஏமாற்றக்கூடிய ஆளாக இருந்தால் ஈஸியாக நம்ம மாட்டிக்கிடுவோம்னு தெரியும். இதெல்லாம் மறைச்சு மறைச்சு தான் நிறைய பேர் ஏமாத்துறவங்களாம் செய்வாங்க, வெளிப்படையாகவும் செய்கிறாரு. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், மருத்துவ உலகம் மெடிசின் இல்லைன்னு சொல்கிறதால சொல்கிறேன், முயற்சி எடுத்து பாருங்கள் என்ன ஏதுன்னு. நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு கூட Theneer idaivelai பார்த்துட்டு வந்தேன்னு ஒருத்தர்லாம் சொன்னார். ஸோ இதுதான் என்னுடைய என்ன இவர் ஐயாவே சொன்ன மாதிரி ஒரு சில விஷயங்கள், ஒரு சில வார்த்தைகள்லாம் ஒரு சில பேருக்கு நம்பிக்கை இருக்காது. இந்த பிராப்தம்ங்கிற வார்த்தை, கர்மாங்கிற வார்த்தை, இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுங்க, நான் வந்துட்டு இதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. அதை பற்றி கவலையே கிடையாது. யாருக்கு நம்பிக்கை இருக்கோ அவங்க, யார் இந்த மாதிரி பாதிப்பில் இருக்கீங்களோ அவங்க நம்பி பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள். அதுதான் நானுமே சொல்கிறேன். எதுக்காக திருப்பி திருப்பி இதை சொல்கிறோம்னா, இருக்காங்க பார்த்தாங்க, அதை தாண்டி இதுக்கு மருந்து வேறு இல்லைங்கிறது பெரிய இம்சையாக இருக்குது. யாருனாலே சரி பண்ண முடியாதுங்கிறது இம்சையாக இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்க. இதை தான் உங்கள்கிட்ட இன்னைக்கு திரும்பவும் ஐயா கூட வந்து பேசணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். நான் பேசினேன். இதை பற்றியெல்லாம் நீங்களும் தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதெல்லாம் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் திருப்பி அதையெல்லாம் வாசிச்சுட்டு, போன வருஷம் வந்தேன், இப்போ இந்த வருஷம் வந்திருக்கேன். இந்த வருஷமே நான் திருப்பி வர்றேனா இல்லை அடுத்த வருஷம் திருப்பி வந்து பேசுகிறேனாங்கிறது தெரியல. அதுவும் பிராப்தம் தான், அமைஞ்சா உண்டு. அது என்னங்கிறத பார்த்துட்டு திருப்பியும் நான் ஐயாட்ட பேசுகிறேன். ஐயா, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நீங்கள் இதெல்லாம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து இந்த மாதிரி செய்யுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். சுகமே சொல்க.
சுகமே சூழ்க. இன்னொரு Aurawill சத்துமாவு வழங்கும் பாசிட்டிவிட்டி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றிங்க.
அதோ அதோ தெரிந்ததோ இடம் இடம் நம் கண்ணோடு.